சனி பகவானை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா, சனி பகவான் வந்து எல்லாம் கெடுக்கிறாரு கெடுக்கிறான்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. அவர் கெடுக்கக்கூடியவர் அல்ல, நல்லதை பண்ணி கொடுக்கக்கூடியவர். ஸ்ரீனிவாசா ஸ்ரீ ஸ்ரீனிவாசா ஜெய் ஸ்ரீனிவாசா ஸ்ரீராம ஜெயம். ககத்வஜாய வித்மஹே கர்க்கசாய தீமஹே தன்னோமந்த பிரசோதயாத். ரிஷபராசி அன்பர்களே, நீங்கள் கிருஷ்ண பரமாத்மா அம்சத்தில் வந்தவர்கள். நீங்கள் கிருஷ்ண பரமாத்மா நம்மளுக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, கடமையை செய் பலனை எதிர்பார்க்காதன்ற மாதிரி அந்த அம்சத்தில் பிறந்த ராசிக்காரெலாம் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டீங்க. எல்லாமே நல்லதை நினைக்கக்கூடியவர்கள் நீங்கள். உங்களால் நிறைய பேர் மேல் மேலே போயிட்டே இருப்பாங்க. அதை பற்றி நீங்கள் கவலைப்பட மாட்டீங்கன்னா, நம்மக்கிட்ட வந்தானே அவன் மேலே ஆயிட்டானே நம்ம இப்படியே இருக்குமே அப்படின்னு கவலையே பட மாட்டீங்க, சந்தோஷப்படுவீங்க. ஏன்னா நம்மளால ஒருத்தன் நல்லா இருக்கான், அதை பற்றி கவலைப்பட மாட்டீங்க. பரவாயில்ல, நம்மளால ஒருத்தன் நல்லா இருக்கானா சந்தோஷப்படுவோம். நம்ம ஒருத்தனை வளர்த்து விட்டுருக்கோம், அது நம்மளுக்கு கிடைக்கும், அந்த பலன் நம்மளுக்கு கிடைக்க எண்ணத்தோடு நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாமல் சந்தோஷமாக எல்லாத்தையும் எதுக்கூடி பக்குவம் நீங்கள். உங்களுக்கு இப்போதைக்கு இந்த சனி பெயர்ச்சி பத்தாம் இடத்துல வந்திருக்கு. எல்லாம் என்ன சொல்லி வச்சுருக்காங்கன்னா, பத்தாம் இடத்துல சனி பெயர்ச்சி வந்தால் வேலையை பிடிங்கிடுவார், அதை பிடிங்கிடுவார், இதை பிடிங்கி எல்லாம் அந்த பயமுறுத்தி வச்சுருக்காங்க. தயவுசெய்து நீங்கள் பயப்படவே வேண்டாம். பயப்படாமல் எல்லாத்தையும் சந்தோஷமாக எடுத்துகிட்டு போங்க, எல்லாமே நல்லது நடக்கும். அதனால் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், நீங்கள் உங்களுக்கு வந்து ராகு பதினொன்றில் இருக்கார், கேது அஞ்சில் இருக்கார். இது ஒரு உங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட்டு. ராகு பதினொன்றாம் இடம் இருந்தாவே பலனை கொடுக்கக்கூடிய இடத்துல ராகு பகவான் இருக்கார். பத்தாம் இடத்துல சனி பகவானுக்கு நீங்கள் கவலையே பட வேண்டாம். ஏன்னா பத்தாம் சொல்லுஸ்தானம் சொல்லுவாங்க. தொழில் வந்து உங்களுக்கு விசேஷமாக இருக்கும், அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். தொழில் நல்லாயிருக்கும், எல்லா பலன்களும் கொடுக்கக்கூடிய இடத்துல சனி பகவான் இருக்கார். இப்போதைக்கு தொழில் போடுவேன்னு கவலைப்பட வேண்டாம், வேலை போடுவேன்னு கவலைப்பட வேண்டாம். நீங்கள் மறுக்கு ஒரு பயம் வந்ததா, அந்த பயம் வந்ததுன்னா உடனே என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், சனிக்கிழமை சனிக்கிழமை சனி பகவானுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு ஆஞ்சநேய பகவானுக்கு பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. அர்ச்சனை முடிஞ்சால் அர்ச்சனை பண்ணுங்க. அர்ச்சனை பண்ண முடியலையா அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். வசதி இல்லையா கவலைப்பட, வசதி இருந்தால் தயவு செஞ்சு அர்ச்சனை தான் பண்ணியாகணும். அர்ச்சனை பண்ணால் உள்ள பலன்கள் கிடைக்கும். வசதி இல்லாத நேரத்தில் தோஷம் கிடையாது, கவலைப்பட வேண்டாம். மனசு சஞ்சலம் இல்லாமல் நேராக சனி பகவான் கோயிலுக்கு போங்க. சனி பகவான் பதினாறு பிரதர்ஷனம் பண்ணுங்க. பதினாறு பிரதர்ஷனம் பண்ணி முடிஞ்சோடனே அதுக்கப்புறம் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போங்க. ஆஞ்சநேயர் கோயிலுக்கு அர்ச்சனை பண்ணுங்க. அர்ச்சனை பண்ண முடியலையா அதை பற்றி நீங்கள் வருத்தமே பட வேண்டாம். எந்த வருத்தமும் உங்களுக்கு வேண்டாம். ஆஞ்ச ஆஞ்சநேய பகவானை ஒரு பதினாறு பிரதர்ஷனம் பண்ணிட்டு, பகவானே எங்கிட்ட இதாக என்னால் இதான் பண்ண முடியும், எனக்கு என்ன பண்ணுமோ பண்ணிட்டு வாங்க, நல்லதை பண்ணுங்க, நல்லதை பண்ணுங்க, நல்லதை பண்ணுங்க சொல்ல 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 உங்களுக்கு வந்து எல்லா நன்மைகளும் அவர் தன்னால் கொடுத்துருவார். சரி, இவங்ககிட்ட ஒன்றும் இல்லை. உத்தியோகம் செய்யக்கூடிய ரிஷபராசி நேயர்களே, நீங்கள் எதை பற்றி கவலைப்பட வேண்டாம். உத்தியோகத்தில் உங்களுக்கு சின்ன குறை இருக்குது, பயம், எப்படி ஆகுமோ ஏதாகுமோ என்ன நடக்குமோ, அந்த பயம் வந்து தயவுசெய்து விட்டுடுங்க.
அந்த பயம் படாமல் வேலை செய்யறதுல சந்தோஷமாக இருங்க. அதே மாதிரி உங்களுக்கு வேலை செய்கிற அதிகாரிகள் வந்து என்ன பண்ணுவாங்களோன்னு பயம் இருக்குது. அந்த அதிகாரிகள்கிட்ட வந்து உங்கள்கிட்ட வரும்போது தனியாக வராங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன ஒரே ஒரு வேலை மட்டும் பண்ணுங்க. தயவுசெய்து உங்கள் அது உயரதிகாரிகள் வரும்போது தனிமையாக சே பேசக்கூடிய நேரங்கள் கிடைக்கும்போது அவர் பார்த்து அவருக்கு என்ன பிடிக்குமோ அது பிரகாரம் பேசி அவர் சந்தோஷப்படுத்துங்க. வேலை செய்கிறதுல சார் இந்த வேலை இப்படி செய்யலாம், அந்த வேலை அப்படி செய்யலாம்னு சொல்லுங்க. அவர் மனம் விட்டு பேசுங்க. மனம் விட்டு பேசும்போது ஆ இவன் இந்த அளவுக்கு இருக்கானே, உங்களுக்கு வந்து ஓ ப்ரொமோஷன் கொடுத்த வாய்ப்புகள் நல்லா கிடச்சின்னு இருக்கும். அந்த பாவத்தில் நீங்கள் போங்க. அதே மாதிரி வீட்டில் வந்தீங்களா மனைவிக்கிட்ட சந்தோஷமாக பேசுங்க. மனவன் கணவன் மனைவி நேசிங்கோ. நாங்கள் என்ன சொல்லுவோம் அப்படின்னு சொன்னால், இந்த காதல் காதல் கொள்ளணும்னு சொல்லுவோம். காதலாக நீங்கள் உடனே சின்ன பசங்க அறியாத பசங்க பையனை காதல் காதலை எடுத்துக்க வேண்டாம். கணவன் மனைவியை நேசிக்கிறதும் காதல் தான், மனைவி கணவன் நேசிக்கிறதும் காதல் தான். இது பிரகாரம் கொண்டு போங்கோ. கணவன் மனைவி அந்யோன்யங்கள் இருக்கிறான்னா காதல் பண்ணணும். பண்ணாமல் இருந்தால் காதல் வளராது, கணவன் மனைவி அந்யோன்யங்கள் வளராது. அதை தயவு செஞ்சு கணவன் மனைவி எப்பவும் சந்தோஷத்துக்கு கற்றுக்குங்கோ. அந்த மனம் விட்டு பேசுங்க. மனம் விட்டு பேசுனா விசேஷமாக இருக்கும். வியாபாரம் செய்கிற ரிஷபராசி நண்பர்களே, உங்களுக்கு பத்தில் சனி பகவான் பயப்பட வேண்டாம், எந்த பயமே வேண்டாம். தயவு செஞ்சு தைரியமாக தொழிலை பண்ணுங்க. பத் தொழில் பண்ணுறவங்களுக்கு விசேஷமான பலன்கள் கொடுக்கக்கூடிய வளர்த்து இது. ஏன் அப்படின்னு சொன்னால் பத்தாம் இடத்துல சனி சனி பகவான் அமர்ந்திருக்கார். அமர்ந்திருக்குமா தொழில் நல்லா நடத்தி கொடுப்பார். அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். சின்ன சின்ன தடங்கள் வரும், அது வந்து பெருசாக எடுத்துக்காதீங்க. தடங்கள் வந்தால் நம்ம இன்னும் கொஞ்சம் முன்னேற முடியும். அதே மாதிரி ஒவ்வொருத்தர் வந்து ஒரு தொழில் தொழில் பண்ணும்போதோ இல்லை ஒரு குழந்தைகள் வந்து விளையாட போகும்போதோ ஒரு வாட்டி தோல்வி அடைஞ்சால் தான் எழுந்துச்சு நிற்பாங்க, அதுதான் நீடிச்சு நிற்கும். அதன் பிறகு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், தொழில் பண்ணும்போது எந்த ஒரு சஞ்சலம் இல்லாமல் கவலைப்படாமல் மனசு வந்து நடக்கும் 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 இடத்துல கொண்டு போயிட்டே இருங்க. சனி பகவான் எந்த தொழிலாம் விட்டு கொடுப்பார் உங்களை. அதே மாதிரி தொழில் பண்ணுறதுல சின்ன சின்ன உங்களை நம்பாமல் இருக்கிற கொஞ்சம் பேர் இருப்பாங்க. அவங்கள பார்த்து உணர்ந்து அவங்கள நீக்கிட்டு நல்லவங்களோட தொழில் பண்ணுங்கோ. நல்ல வியாபாரத்தில் முன்னேற்றம் கிடைக்கும். எல்லாருக்கும் நூற்றுக்கு நூற்றுக்கு தொண்ணூறு பேர் நல்லவங்க தான் இருப்பாங்க. ஒரு பத்து பேர் கெடுதலாக பண்ணவங்க இருப்பாங்க. அவங்கள நீங்கள் கண்டுபிடிக்கணும். இது நேரம் வந்திருக்கு, அந்த கண்டுபிடிச்சி நீங்கள் அவங்களாம் விளக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு உண்டான பலன்கள் பரிபூர்ணமாக இருக்கும். எந்த குறையும் இருக்காது. சந்தோஷமான நேரங்கள் ஏற்படும். அதனால் தொழிலை முன்னேற்றம் அடையும். இதுக்கு மேலே எதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி நீங்கள் தொழிலில் முன்னேற்றம் அடையணும்னு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், சனிக்கிழமை சனிக்கிழமை சனி பகவானுக்கு அர்ச்சனை பண்ணுங்கோ. அதே மாதிரி சனிக்கிழமை சனிக்கிழமை சனி பகவான் பண்ணி முடிஞ்ச உடனே ஆஞ்சநேய பகவானை போட்டு ஒரு அர்ச்சனை பண்ணுங்கோ. முடியலையா விளக்கு போடுங்கோ. விளக்கு போட்டு பிரார்த்தனை பண்ணிட்டாங்கோ. விளக்கும் போட முடியலையா ஒரு பதினாலு பிரதர்ஷனம் பண்ணுங்கோ. அதுக்குண்டான பலன் பரிபூர்ணமாக கிடைக்கும். இது பெரியவங்க சொல்லி வச்சுருக்காங்க, பிரத்யட்சமாக எல்லாரும் அனுபவிச்சிருக்காங்க. இந்த அனுபவத்தை நீங்களும் பண்ணீங்களா ரொம்ப விசேஷ பலன் பலன்கள் கிடைக்கும். அதே மாதிரி ரிஷபராசிக்கு அதிபதியான லக்ஷ்மி தேவி அம்பாள் சொல்லலாம், லக்ஷ்மி தேவி சொல்லலாம். உங்களுக்கு எந்த எந்த இடத்துல போகணுன்னாலும் லக்ஷ்மி தேவி பண்ணால் விசேஷம்தான். அம்பாளுக்கும் போகலாம். பக்கத்தில் அம்பாள் கோயில் தான் அம்பாள் கோயிலுக்கு போங்க, லக்ஷ்மி கோயில் தான் லக்ஷ்மி கோயிலுக்கு போங்க. இவங்களை போய் வணங்கும் போது நம்ம விசேஷமான பலன்கள் கிடைக்கும். தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கணும்னா இன்றைக்கி லோகத்தில் மகாலட்சுமி இல்லாமல் யாருமே பண்ணுறதில்லை. அதனால் மகாலட்சுமி வணங்குங்கோ. அதே மாதிரி எல்லா செல்வங்களும் கொடுக்கக்கூடிய அவதான். அதே மாதிரி அம்பாளை வணங்குங்கோ. எதிரிகள் துவம்சமாயிடுவாங்க, எதிரிகள் உங்களை விட்டு அகலவு அகண்டு போயிடுவாங்க. அது மாதிரி பண்ணிட்டு வாங்கோ. அதே மாதிரி ரிஷபராசி நேயர்களுக்கு இன்னொரு சமாச்சாரம் ஒன்று இருக்குது, அதை சொல்கிறதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன். என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், தயவுசெய்து எதிரிகள் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸாக போகணும் அப்படின்னு சொன்னால், இன்னும் கொஞ்சம் முன்னாடி போகணும் அப்படின்னு சொன்னால் நரசிம்மர் வணங்குங்க. நரசிம்மர் வணங்குன்னா எதிரிகள் தொல்லை நீங்கும், தோஷங்கள் நீங்கும், பில்லி ஏவுல்ஸ் எது வந்தாலும் பரவாயில்ல, நரசிம்மர்கிட்ட போட்டு எல்லாம் விலைக்கு விட்டுருவார். அவர் அதை பற்றி கவலையப்பட மாட்டார். வந்துட்டா நம்மக்கிட்ட அவள் தான் அவன் அவனுக்கு வந்து எல்லா பலனும் கிடைக்கணுன்ற எண்ணத்தில் அவர் வந்து வாப்பா நான் பார்த்துக்கிறேன் வாப்பான்னு சொல்வார். நீ போய் வணங்கிட்டு வா போகிறோம். உங்களுக்கு கோயிலுக்கு வந்து முடிஞ்ச வரைக்கும் மாதத்துக்கு ஒரு நாள் போகிறது ட்ரை பண்ணுங்க. அப்படி தவறினால் போக முடியல அப்படின்னு சொன்னால் போனால் விசேஷமான பலன்கள் கிடைக்கும், நல்ல பலன்கள் கிடைக்கும். அப்படி முடியலையா சரி, ஏன்னா எப்போவுமே எல்லாருக்கும் ஒரு கஷ்டம் இருக்கும். என்ன கஷ்டம் அப்படின்னு சொன்னால், நம்ம வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம், கடை விட்டு போக முடியுமா? என்ன அசிஸ்டண்ட் விட்டுட்டு போக முடியாது, வேலை செய்யணும் விட்டுட்டு போக முடியாது. முடியல அப்படின்னா கவலைப்படாதீங்க. நரசிம்மர் கோயிலுக்கு வந்து கோயிலுக்கு போகலாம் வருத்தப்பட வேண்டாம், எந்த வருத்தமும் பட வேண்டாம். அதை பற்றி இருக்கிற இடத்துலேருந்தே மனசில் நரசிம்மர் தியானம் பண்ணிட்டு வா தியானம் பண்ணிட்டு வாங்க. அதுக்குண்டான பலன் அவர் கொடுத்துட்டே இருப்பார். எதிர்காலம் உங்களை விட்டு விட்டுருவார். கெட்டவங்கெல்லாம் நம்மளை விட்டு தொம் விலகி போயிடுவாங்க. நல்ல நல்லவங்களை மட்டும் தான் அவர் சேர்த்து வைப்பார், கெட்டவங்கெல்லாம் போட்டு இருக்க விட மாட்டார். அதை நல்லா மனசில் பதிஞ்சிக்குங்கோ. வீட்டில் இருக்கக்கூடிய ரிஷபராசி பெண்களே, ஹவுஸ் ஒய்ஃப்னு சொல்லலாம், நீங்கள் தான் இந்த ராசி ராசிக்கு அதிபதினு சொல்லலாம். என்னதான் கணவர் சம்பாதித்து கொண்டு வந்து கொடுத்தாலும் கட்டி காப்பாற்றக்கூடியது நீங்கள் தான். குடும்பத்தை கட்டி காப்பாற்ற நீங்கள் தான். நீங்கள் தயவுசெய்து ஒன்றே ஒன்று மட்டும் பண்ணணும். கூடுமான வரைக்கும் பெருமாள் ஸ்லோகங்கள் தியானம் பண்ணுங்கோ, இல்லை ஆஞ்சநேயர் தியானம் பண்ணுங்கோ. வீட்டில் வேலை செய்யக்கூடிய பெண்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், காலையில் கணவன் எழுந்த உடனே அவர் சமாளித்து வேலைக்கு அமுச்சு வச்சு, அதுக்கப்புறம் அதுக்கு வந்து இது கணவன் அனுப்புறதுக்கு முன்னாடி குழந்தைகள் இருக்காங்க, குழந்தைகளையும் சமாளித்து அனுப்பிச்சு வைக்கணும் ஸ்கூலுக்கு. அவங்கெல்லாம் முடிஞ்சு அதுக்கப்புறம் எல்லா வேலையும் பண்ணிவிட்டு நேரம் கிடைக்கிறது இல்லை. அதனால் நேரம் இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வருத்தப்பட்டு இருக்காங்க. தயவுசெய்து நேரம்னு வருத்தப்பட்டாலும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஒதுக்குங்க. அதுக்காக ஒரு அஞ்சு நிமிஷம் ஒதுக்குனா போதும், நீங்கள்லாம் பெரிய ஆளாக இல்லலாம். நிறைய பேர் பண்ணுறதில்ல, இந்த தவறெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க. தயவுசெய்து ஒரு அஞ்சு நிமிஷம் காலையில் ஒரு அஞ்சு நிமிஷம் விளக்க வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் தியானம் பண்ணுங்கள். லக்ஷ்மி தியானம் பண்ணுங்க. இந்த ரிஷபராசிக்கு அதிபதி யாருன்னா மகாலட்சுமி. மகாலட்சுமி தியானம் பண்ணலாம், அம்பாளை தியானம் பண்ணலாம். உங்கள் குலதெய்வத்துக்காக ஒரு விளக்கு போடுங்க. அதே மாதிரி உங்கள் லக்ஷ்மிக்கு ஒரு விளக்கு போடுங்க, அம்பாளுக்கு ஒரு விளக்கு போடுங்க. வீட்டில் வந்துட்டு வாசலை தயவு செய்து ஒரு பத்தி காட்டுங்க, டெய்லி பத்தி காட்டுங்க. பத்தி காட்டி உள்ளே போயிட்டு வணங்குங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ஒதுக்குங்க. இருக்கிற வேலைக்கு ஒரு அஞ்சு நிமிஷங்கள் ஒதுக்கிட்டிங்கன்னா உங்கள் குடும்பமே எல்லா க்ஷேமங்களும் கிடைக்கும். சிவராசி மாணவர்களே, உங்களுக்கெல்லாம் ஒன்று சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். தயவுசெய்து படிக்கும்போது எந்த ஒரு கெட்ட எண்ணமெல்லாம் படிங்க, மனசை விட்டு படிங்க, காலையில் ஏஞ்சி படிங்க. அப்பா அம்மா சொல்கிறாங்களா, அப்பா அம்மாவில் கோவம் தயவுசெய்து படாதீங்க. அப்பா அம்மாவில் கோவம் போட கோவம் போட கான்சன்ட்ரேஷன் போடும் உங்களுக்கு. அப்பா அம்மா எதுக்காக படிக்க சொல்ல படிக்க சொல்கிறாங்க? நீங்கள் நல்லா படிக்கணும், முன்னுக்கு வரணும், அவங்களுக்கு எண்ணம் ஃபுல்லாக உங்கள் மேலே தான் இருக்கும். நீங்கள் அப்பா அம்மா மதிக்கிறது இல்லை. மதிக்கலாம் என்ன பண்ணுவீங்க? ஒன்றும் பண்ண மாட்டீங்க, உங்களுடைய ஃபியூச்சர் போயிடும். அப்பா அம்மா ஒரு தான் ஒரு ஆள் தான் உங்களால் வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியும். இப்போ உங்களுக்கு நல்லா ஆரம்பிச்சிருக்கு. தயவுசெய்து மனம் விட்டு படிங்க. நீங்கள் அந்த படிப்பில் முன்னேறணும் பண்ணணும். இப்போ வந்து நீங்கள் நல்லா படிச்சுட்டு இருக்கீங்க, இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் முன்னேறணும் அப்படின்னு சொன்னால் இந்த ஆஞ்சநேயர் பிடிச்சிக்குங்க, விளக்கு போடுங்க. முடியல ஆஞ்சநேயர் பிரதர்ஷனம் பண்ணிட்டு வாங்க. பிரதர்ஷனம் பண்ண பிரதர்ஷனம் பண்ண எல்லா மாற்றங்களும் கிடைக்கும், படிப்பில் இன்னும் முன்னேற்றம் கிடைக்கும். இந்த சனி பகவான் உங்கள் பத்தாம் இடத்துல இருக்கார், வர வரப்போகிறாரு. அந்த பத்தாம் இடத்துல ரெண்டு வருஷம் இருக்க போகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு ஆறு மாதம் இருக்க போகிறாரு. அது வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணலான்னா வேலை வேலை செய்யறதுல கவனத்தோடு படப்படணும். அதே மாதிரி படிக்கிறதுல கவனத்தோடு படிக்கணும். அதே மாதிரி பெண்கள் வீட்டில் கவனமாக இருக்கணும். எந்த குறையில்லாமல் இருங்க. உங்களுக்கு எல்லா செலவுகளும் கிடைக்குன்னு பிரார்த்தனை பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.